வெளிநாட்டிலிருந்து வந்த இளைஞர் ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து காணாமல் போயுள்ளதாக அவரது பெற்றோர் தெரிவித்துள்ளனர். கட்டாரில் பணிபுரிந்துவிட்டு நாடு திரும்பிய 23 வயதான AS Mohammed Rasad என்ற இளைஞனே காணாமல் போயுள்ளார். கடந்த மாதம் 28ஆம் தேதி கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்த போதும் இதுவரை வீடு வந்து சேரவில்லை என்று பெற்றோர் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து போலீசாரிடமும் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதற்கமைய விமான நிலையத்தின் CCTV காணொலிகளின்படி கடந்த மாதம் 28ஆம் தேதி கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து மாலை 6:35 மணியளவில் வெளியேறியுள்ளமை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. அதன் பின்னர் அவர் எங்கு சென்றார் என்பது தொடர்பான தகவல்கள் இதுவரை கிடைக்கவில்லை. அதன் பின்னர் எந்த வாகனத்தில் யாருடன் எங்கு சென்றார் என்ற விவரம் எதுவும் இதுவரையும் இல்லை. அவர் தொடர்பான தகவல்கள் தெரிந்தால் அறிய தருமாறு பெற்றோர் கோரிக்கை விடுத்துள்ளனர். யாழ்ப்பாணம் மகாஜனா கல்லூரியின் உடற்பயிற்சி ஆசிரியரும் உதவி அதிபருமான திருமதி ஜெயந்தி ஜெயதரன் இன்று மாரடைப்பால் மரணமடைந்துள்ளார். இவர் 2 பிள்ளைகளின் தாயார் என்று அறியப்படுகின்றார். மகாஜனா கல்லூரியில் ஆசிரியையாக கடமையாற்றிய அன்னார் சுன்னாகம் மற்றும் அப்பிரதேசத்தை அண்மித்த பகுதிகளில் பல்வேறு சமூக நலன் சார்ந்த அமைப்புகளில் அங்கத்தவராக இருந்து அந்த பகுதி மக்களுக்கு கூறப்படுகின்றது. இதேவேளை சுவிஸ் நாட்டின் சூரிச் மாநிலத்தில் மிகவும் பிரபலமான வர்த்தகராக கருதப்படுகின்ற வேலா கிரெடிட் உரிமையாளர் திரு வரதன் என்பவர் இன்று அதிகாலை காலமானதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அங்குள்ள ஈழத்தமிழர்களிடையே மிகுந்த அன்புடன் இவர் பழகி வந்தார் என்று கூறப்பட்டுள்ளது. இவரது இழப்பு சுவிஸ் வாழ் தமிழர்களிடத்தில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது என்றும் கூறப்பட்டுள்ளது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.